NSA astro சேனலை தொடர்பு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேருக்கு வந்து கைரேகை மூலியமா ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடிய, அதாவது நவரத்ன கற்கள் சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது குருக்கு வந்து கனக புஷ்பரகம் சொல்லக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி புதனுக்கு வந்து மரகத பட்சை சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ வந்து நம்மளுக்கு எந்த கிரகம் நம்மளுக்கு வீக்காக இருக்கோ அதோட ஜெம்ஸ்டோன் அணிகிறதுனால நம்மளுக்கு சில விஷயங்களை பொருளாதார சார்ந்த விஷயங்களும் மேன்மை பெறும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு தடைப்பட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் நம்மளுக்கு விலகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து குரு மேடு சொல்லக்கூடியது ரொம்பவே வீக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது குரு மேடு எப்பவுமே ஒரு மத்தியமான பொசிஷன் இருக்கணும், பள்ளமாக இருக்கக்கூடாது, அந்த மேடுகளை நிறைய தடை கோடுகள் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம அந்த குரு மேட்டை மட்டும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா அவருக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் அணியணும். அப்போ உங்கள் கைரேகைகளை நீங்கள் பார்த்துக்கலாம். நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து வீடியோ புரியுற மாதிரி தெளிவாக போடுறேன். எந்தெந்த மேடுக்கு எந்தெந்த கிரகத்தோட ஜெம்ஸ்டோன் அணிந்தா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரிங்கில் அணியணும், கோல்டில் அணிகிறது சிறப்பாக, இல்லைன்னா வெள்ளியில் அணிந்தா சிறப்பாக இருக்குமா? ஏன்னா சில பேருக்கு பார்க்கும்போது குரு அணி சுக்கிர அணின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ரெண்டு டீம் இருக்கு. கிரகங்களே ரெண்டு டீம் இருக்கு. அதில் வந்து சுக்கிர அணி சொல்லக்கூடியவங்களுக்கு வெள்ளியில தான் நீங்கள் வந்து அணியணும். அப்போ வந்து புதன் வீக்காக இருக்கிறாங்கன்னா, இல்லை சனீஸ்வரன் வீக்காக இருக்கிறாங்க உங்க ஹாரோஸ்கோப்லனா, வெள்ளி ரிங்கில் புதனுக்குண்டான ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடியது மரகத பட்ச அணிலாம். அதே மாதிரி சனீஸ்வரனான ஜெம்ஸ்டோன் நீங்கள் அணியலாம். இதே மாதிரி குரு அணியில சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த செவ்வாய், சந்திரன், சூரியன், கேதுலாம் வருவாங்க. அப்போ வந்து அந்த கிரகம் உங்களுக்கு வீக்காக இருக்குன்னா அவங்களுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் கோல்டு ரிங்கில் நீங்கள் அணியலாம். இல்லைன்னா சுக்கிரன் கூட பார்க்கும்போது ஒயிட் கோல்டு சொல்லப்படுவாங்க, பிளாட்டினம், அந்த கோல்டில் கூட நீங்கள் அணியலாம். அது உங்களோட விருப்பங்கள். அப்போ வந்து நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, 9 நவ கிரகங்களுக்கு உங்கள் கைரேகையில் என்ன மாதிரி பொசிஷன் இருக்குது, எந்த கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணினா உங்களுக்கு பொருளாதார சார்ந்த விஷயங்களை மேன்மை பெறும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், மன நிறைவு ஏற்படும். அதுக்குண்டான ஜெம்ஸ்டோன் என்றது தான் உங்களுக்கு வந்து இந்த பதிவில் வந்து சொல்ல போகிறேன். ப்ளஸ் வந்து இதில் ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணி சொல்ல போகிறேன். 9 நவகிரகங்களை எந்தெந்த கிரகத்துக்கு என்னென்ன ஜெம்ஸ்டோன் எல்லாம். இந்த வீடு மண் சார்ந்த விஷயங்கள்லாம் செட்டே ஆகலை, எவ்வளோதான் நாங்கள் வந்து முயற்சி பண்ணாலும் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடுப்பனை வரலை, இல்லை பூர்வீகத்துலேருந்து வெளியே இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் என்ன மாதிரி ஜெம்ஸ்டோன் அணியதுனால சிறப்பாக இருக்குன்றது தான் இந்த பதிவில் வந்து நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு இந்த பதிவு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் கைரேகை ஜாதகம் பார்க்கணும்னா இந்த நம்பருக்கு உங்கள் நேம் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு கைரேகை டெமோ ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்புவோம். ஆண்களுக்கு வலது கை வரும், பெண்களுக்கு இடது கை வரும். நாங்கள் அனுப்புகிற மெத்தட்லேயே நீங்கள் வந்து மொபைல்லே 2 ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு கால் பண்ணுற டைம் வாட்ஸ்அப் மெசேஜில் தெரிவிச்சிடும். அந்த டைமுக்கு கால் பண்ணுவோம். ஹாரோஸ்கோப் பார்க்கணும்னா டேட் ஆஃப் பர்த் டைம், எந்த ஊரில் பிறந்தீங்க, உங்களோட பெயர், இது வரைக்கும் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சுன்னா ஜாதகம் கணிச்சோம் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வந்து கிளியராக சொல்லிடுவோம். சரி வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நவரத்ன கல் பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அதில் வந்து 9 மேடுகளை பற்றி உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அதில் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த குரு மேடு சொல்லக்கூடிய இதுதான். இது வந்து குரு, சனீஸ்வரன், சந்திரன், கேது, செவ்வாய். செவ்வாய். இப்போ இந்த 9 மேடுகளுக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா பாருங்க. ஒரு ஸ்கிப் பண்ணி கூட ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துங்க. இந்த மேடுகளில் இவங்களோட கைரேகை படி பார்க்கும்போது எந்த மேடுகள் வீக்காக இருக்குன்றதை இப்போ வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் நான் உங்களுக்கு எரேஸ் பண்ணிடுறேன். இப்போ சாரோட கைரேகை படி பார்க்கும்போது பெண்களை வந்து லெஃப்ட் ஹேண்டில் பார்த்துங்க, ஆண்கள் ரைட் ஹேண்டில். சாரோட கைரேகையில் இந்த குரு மேடு சொல்லக்கூடியது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ வந்து அந்த குரு மேட்டுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் போகணுன்ற அவசியமே கிடையாது. அதேமாரி இவருக்கு வந்து சனீஸ்வரன் மேடும் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. சனீஸ்வரன் மேடும் நல்லா இருக்குது. அடுத்தது இவங்களுக்கு ராகு மேடு சொல்லக்கூடியது தான் இந்த மேடு. இந்த மேடு சொல்லக்கூடியது தான் அந்த அளவுக்கு யோகமாக வரல. அப்போ அந்த ராகுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடியது கோமேதகம். இந்த ஜெம்ஸ்டோனை இவங்க வந்து அணியணும். அப்போ வந்து இந்த சுக்கிர மேடு நல்லா வலுவாக இருக்குது. அப்போது சுக்கிர மேடு வலுத்திருக்கு, இந்த ஜெம்ஸ்டோன்லாம் அணியக்கூடாது. அப்போது நம்மளுக்கு ஒரு ஒரு கிரகத்துக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடிய 9 நவ கிரகங்களில் குரு சொல்லக்கூடியவங்களுக்கு புஷ்பரகம் சொல்லக்கூடியது குருவோட ஜெம்ஸ்டோன். அடுத்தது நீல புஷ்பரகம் சொல்லக்கூடியது சனீஸ்வரனோட ஜெம்ஸ்டோன். அடுத்தது சூரியன் வந்து மாணிக்கம். அப்புறம் புதன் சொல்லக்கூடியவங்களுக்கு மரகத பச்சை. நெக்ஸ்ட்டு செவ்வாய் சொல்லக்கூடியவங்களுக்கு பவளம். அடுத்தது சந்திரனுக்கு முத்து, ராகுக்கு கோமேதகம், அடுத்தது சுக்கிரனுக்கு வைரம், கேதுவுக்கு வைடூரியம். இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துங்க, இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுங்க. இதில் உங்களுக்கு எந்தெந்த கிரகம் வீக்காக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்குண்டான ஜெம்ஸ்டோன் வந்து அணியலாம். இப்போ பொதுவாக பார்க்கும்போது குரு சொல்லக்கூடியவங்களுக்கு புஷ்பக ரகம் சொல்லக்கூடியது. அந்த புஷ்பக ரகம் சொல்லக்கூடிய அந்த குரு மேடு இவங்களோட கைரேகைகளை நல்லாவே இருக்குது, எந்த ஒரு குறைகளும் காட்டல, அருமையாக இருக்குது. அப்போ இவங்க வந்து புஷ்பரக ஜெம்ஸ்டோன் அணிய வேணாம். இவங்களுக்கு எந்த கிரகம் வீக்காக இருக்குன்னா ராகு மேடு சொல்லக்கூடியதான் வீக்காக இருக்குது. ராகு மேடு சொல்லக்கூடியது தான் நிறைய தடைக்கோடுகள்லாம் இருக்குது. அப்போ அந்த ராகு மேடு உண்டான அமைப்பில் இவங்களுக்கு வந்து கோமேதகம் இவங்க அணிந்தாங்கன்னா ரொம்பவே சிறப்பாகும். இன்னும் அதிகப்படியான வளர்ச்சிகள் பெறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அப்போது நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும், இந்த கைரேகையில் 9 நவகிரகங்களில் எந்த மேட்டில் நிறைய தடைக்கோடுகள் இருக்கோ, எந்த மேட்டில் நிறைய பள்ளமாக இருக்குது, இல்லைன்னா பார்க்கும்போது சில பேருக்கெல்லாம் பார்க்கும்போது குறுக்கு கோடுகள் இருக்கும், இல்லை மச்சங்கள் கூட உருவாயிருக்கலாம். அந்த மாதிரி இருந்துன்னா அவங்களாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஜெம்ஸ்டோன் போட்டு ஆக்டிவேட் பண்ணுறதுனால நல்ல ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து விதி ரேகையும் கம்பேர் பண்ணி சொல்லக்கூடிய நிலை. அப்போ வந்து நீங்கள் பொதுவாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, இந்த விதி ரேகையை சொல்லக்கூடிய அமைப்பை கம்பேர் பண்ணும்போது எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த மேடை நோக்கின மாதிரி விதிரேகை பயணிக்குதோ, இப்போ ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தசாபுத்திகள் சொல்லுவாங்க. அந்த தசாபுத்திகளை பொறுத்து உங்களுக்கு வந்து பலன்கள் மாறும். இப்போ நீங்கள் வந்து கரெக்டாக ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, சுக்கிரனோட தசைகள் நடக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த சுக்கிரன் வந்து நீச்சமான அமைப்பில் இருக்கிறாங்க, இல்லை ராகு கூட இணைந்திருக்கிறாங்கன்னு வச்சுங்க, பாவத்துவமாக இருக்கிறாங்கன்னா, அப்போ அந்த சுக்கிரனோட ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடிய வைர ஜெம்ஸ்டோன் வந்து நீங்கள் அணியதுனால உங்களுக்கு அந்த சுக்கிர தசைகள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பு. அது மாதிரி உங்களுக்கு இந்த விதிரேகை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எந்த மேடை நோக்கின மாதிரி விதிரேகை பயணிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பலன்கள் மாறும். அதாவது வந்து விதிரேகையில் கிளைரேகைகளாக இருக்கும், வடக்கு தெற்கு மேற்குன்ற மாதிரி போகக்கூடிய அமைப்பில் அதுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் அணியக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இந்த ஜெம்ஸ்டோன் உங்களுக்கு எந்தெந்த மேடுகள் எப்படி எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துங்க. இதில் வந்து எந்த மேடு உங்களுக்கு ரொம்ப பள்ளமாக இருக்குது, குரு மேடு பள்ளமாக இருக்கக்கூடாது, அதேமாரி சூரிய மேடு நியூட்ரலாக இருக்கும், புதன் மேடு பள்ளமாக இருக்கக்கூடாது, செவ்வாய் மேட்டில் தடைக்கோடுகள் இருக்கக்கூடாது. அப்படி தடைக்கோடு இருந்தால் வீடு மண் சார்ந்த விஷயம் தடைகள் ஏற்படும். அப்போ அந்த செவ்வாய்க்கு உண்டான ஜெம்ஸ்டோன் அணியணும். சந்திரமேடு நல்லா இருந்ததுன்னா சந்திரனோட ஜெம்ஸ்டோன் அணிய வேணாம். அந்த சந்திரமேடு சில பேருக்கு வந்து அப்படியே பள்ளமாக வெட்டு உந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கேட்டகரியில் வரும் முத்து அந்த ஜெம்ஸ்டோன் அணியதுனால அவங்களுக்கு சில விஷயங்கள் தடைகள் விலகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். நெக்ஸ்ட் இவங்களுக்கு சுக்கிரமேடு சொல்லக்கூடியது நல்ல ஒரு வலுவாக இல்லாமல் வீக்காக இருந்ததுன்னா அவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது பெண்கள் சார்ந்த விஷயங்களில் நஷ்டங்கள் ஏற்படும், பெண்களால் விரயங்கள் ஏற்படும். இந்த மாதிரி மனைவி சார்ந்த விஷயங்கள், குடும்ப ரீதியான விஷயங்கள், இல்லற சுகம் தடைப்படும். இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் போகும். அப்போ அவங்க அந்த சுக்கிரன் குண ஜெம்ஸ்டோன் அணியக்கூடிய அமைப்பில் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த ஜாதக ரீதியாக நம்ம பார்த்தலாம். இது வந்து உங்களுக்கு பேசிக்காக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதோட டீப்பாக எந்தெந்த கைரேகைகள் தனித்தனியாக எடுத்து போடணுன்றதை கூட நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா, கமெண்டில் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு குருமேடு எப்படி இருக்கணும், சனிமேடு எப்படி இருக்கணுன்றதை உங்களுக்கு வந்து தனியாக நாங்கள் எடுத்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஏன்னா மொத்தமாக உங்களுக்கு சொல்லிட்டா ஒரு குழப்ப நிலைகள்ன்ற மாதிரி ஏற்பட்டுரும். ஆனால் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இதை நீங்கள் தெரிஞ்சுங்க, எந்த மேடுக்கு எந்த ஜெம்ஸ்டோன்றதை நீங்கள் தெரிஞ்சுங்க. கைரேகை மூலியமாகவே நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து அணிஞ்சிக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு வந்து பார்க்கும்போது கோல்டில் அணியுதா வெள்ளியில் அணியுதான்றதை நான் ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஜெம்ஸ்டோன் எல்லாருமே பார்க்கும்போது கோல்டுலேயும் அணியக்கூடாது, வெள்ளிலையும் அணியக்கூடாது. அந்தந்த கிரகத்தை பொறுத்து அதோட தன்மைகள் மாறும். அடுத்தது இப்போ ஜாதக ரீதியாக உங்களுக்கு விளக்கம். இப்போ பாருங்கள், சுக்கிரனோட அணி சொல்லக்கூடியவங்க தான் சனீஸ்வரன், புதன், ராகு. அதேமாதிரி குருவோட அணி சொல்லக்கூடியவங்க தான் சந்திரன், சூரியன், செவ்வாய், கேது. கீழே எழுதியிருக்கேன் பாருங்க. இப்போ வந்து அந்த சுக்கிரன் அணியில இருக்கக்கூடிய கிரகங்கள் சொல்லக்கூடியவங்க, அதே மாதிரி அந்த உண்டான லக்னம் சொல்லக்கூடியது கரெக்டாக சுக்கிரனோட லக்னம், சுக்கிரனோட நண்பர்கள் சொல்லக்கூடியவங்க இவங்களாம் சுக்கிரனோட நண்பர்கள். இதெல்லாம் லக்னம். லக்னத்தை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ஜெம்ஸ்டோனே அணியணும், ராசியை பேஸ் பண்ணி அணியக்கூடாது. அப்போ வந்து இது வந்து ரிஷப லக்னம், இது வந்து மிதுன லக்னம், கன்னியா லக்னம், அதே மாதிரி துலாம் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம். இப்போ இந்த லக்னத்தில் பிறந்தவங்க அனைவருமே பார்க்கும்போது சனீஸ்வரன் வீக்காக இருக்கணும் அப்படின்னா புதன் வீக்காக இருக்கணும், இல்லை ராகு வீக்காக இருக்கணும், இல்லை சுக்கிரன் வீக்காக இருக்கணும். இந்த கிரகங்கள் வீக்காக இருந்தால் மட்டுமே நீங்கள் இவங்களுக்கு உண்டான ஜெம்ஸ்டோனை நீங்கள் அணியுது சில சாதகமான நிலைகள் இருக்கும். மற்றபடி இந்த செவ்வாய், சூரியன், சந்திரன் சொல்லக்கூடியவங்களாம் ஒரு ஒரு லக்னத்துக்கு பொறுத்து மாறுவாங்க. அதனால நீங்கள் வந்து இதை வந்து பொதுவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகங்களுக்கு வெள்ளியில் நீங்கள் வந்து ரிங் அணியிறது சிறப்பு. அதே நிலைப்படி பார்க்கும்போது ஒயிட் கோல்டு சொல்லக்கூடிய அமைப்பு தான் பிளாட்டினம், அதில் கூட நீங்கள் வந்து அணியலாம் அந்த ஜெம்ஸ்டோன். அப்போ வந்து இந்த சுக்கிரன் சொல்லக்கூடிய ரிஷப லக்னத்துக்கும் துலாம் லக்னத்துக்கும் சுக்கிரன் வந்து மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து இங்கே வந்து நீச்சமாயிட்டாங்கன்னா அந்த சுக்கிரனுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடியது டைமண்ட் ஜெம்ஸ்டோன். அந்த டைமண்ட் ஜெம்ஸ்டை ஒயிட் கோல்டு இல்லைன்னா வெள்ளி ரிங்கில் புதன் விரல், அதாவது புதனோட வீட்டில் இருக்கிறாங்களா, புதன் வீட்டில் இருக்கிறதுனால புதனோட விரல் சொல்லக்கூடியதான் ரைட் ஹேண்டில் ஆண்களுக்கு வரும், பெண்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் வரும். ரைட் ஹேண்டில் புதன் விரல்ல சுண்டு விரல்ல அணியணும். அப்போ வந்து அதுக்கு முன்னாடி ஜெம்ஸ்டோன் அணிதான் சிறப்பாகும். அதுலேயே சுக்கிர தசையோ சனீஸ்வரன் தசைகளோ புதன் தசைகளோ ராகு தசைகளோ நடந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை ராகு கூட பார்க்கும்போது இந்த சாயா கிரகம் சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப நுணுக்கமாக போனோம்னா சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு குழப்ப நிலைகள்ன்ற மாதிரி வரும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நெக்ஸ்ட் இப்போ புதன் வந்து பார்க்கும்போது மிதுனத்துக்கும் அடுத்தது கன்னியா லக்னத்துக்கும் அவர் யோகாதிபதி. அப்போ அந்த லக்னாதிபதி சொல்லக்கூடிய புதன் வந்து மீனத்துல நீச்சமாவார். அப்போ மீனத்துல நீச்சமாயினா புதனுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடிய மரகத பச்சை ஜெம்ஸ்டோன் நீங்கள் அணியணும், ஒயிட் கோல்டில் அணியணும். அதே மாதிரி சனீஸ்வரன் வந்து மகர லக்னம் கும்ப லக்னத்துக்கு சனீஸ்வரன் இருந்து தொழில்காரகனே அவர் தான். அப்போ வந்து அவர் வந்து வீக் ஆகிட்டான்னா அவருக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடியது ஒயிட் கோல்டில் நீங்கள் வந்து பார்க்கும்போது நீல புஷ்பரகம் சொல்லுவோம். அந்த கல் அணிகிறது ரொம்பவே சிறப்பான விஷயங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து ராகுக்கு வந்து கோமேதகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ ராகு எங்கெல்லாம் இருந்தாருன்னா சிறப்பாக இருக்கும்னா, இப்போ ரிஷபத்தில் இருந்தாங்கன்னா கோமேதகம் அணியலாம், இல்லைன்னா இங்கே புதன்ல இருந்தாலும் சரி. அதே மாதிரி உங்களுக்கு கன்னியா வீட்டில் இருக்கிறாங்க, நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து துலாமில் இருக்கிறாங்க, மகரத்தில் கும்பத்தில் இந்த ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பில் ராகுவை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் கோமேதகம் ஜெம்ஸ்டோன் அணிஞ்சு நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிடலாம். இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து குருவோட அணி சொல்லக்கூடிய அமைப்பு சொல்லக்கூடியது கரெக்டாக மீனம், தனுசு, அடுத்தது விருச்சிகம், மேஷம், கடகம், சிம்மம், இவங்கெல்லாம் குருவோட அணியில் இருக்கக்கூடியவங்க. அப்போ வந்து அந்த குரு அணி சொல்லக்கூடியவங்க சந்திரன், சூரியன், செவ்வாய், கேது இந்த லக்னத்தில் பிறந்தவங்க. அதாவது சிம்ம லக்னம், கடக லக்னம், மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த கிரகம் வீக்காக இருக்கோ அதுக்குண்டான ஜெம்ஸ்டோன் வந்து நீங்கள் அணிகிறது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக மீன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, குரு வந்து உங்களுக்கு நீச்சமாயிட்டாங்க, மகரத்தில் நீச்சமாவாங்க குரு. அப்போ வந்து குருவுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடியது கனக புஷ்பரக ஜெம்ஸ்டோன் நீங்கள் அணிகிறது ரொம்பவே சிறப்பான விஷயங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. அதை தாண்டி பயணிக்கக்கூடிய அமைப்பில் இப்போ வந்து செவ்வாய் சொல்லக்கூடியவங்க கடகத்தில் நீச்சமாவாங்க. செவ்வாய் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் செவ்வாய் லக்ன அதிபதி. அப்போ அந்த செவ்வாய்க்கு உண்டான ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடியது பவள ஜெம்ஸ்டோன் அணியுது ரொம்பவே ஆரோக்கியமான அமைப்புன்னு சொல்லக்கூடிய நிலை. இதை தாண்டி பயணிக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வந்து கரெக்டாக சூரியன் நீச்சமாயிட்டாங்க, அதாவது சூரியன் வந்து இந்த துலாமில் நீச்சமாவாங்க. அப்போ அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, இல்லை மீன லக்னத்துலேயோ பிறந்திருக்கிறீங்க, அடுத்தது உங்களுக்கு வந்து தனுசு லக்னத்துக்கு பிறந்தாலும் அந்த சூரியன் வீக்காகி சூரியன் தசைகள் இருந்ததுன்னா கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், அதிகாரம் பண்ணக்கூடிய அமைப்பு, மதிப்பு தக்க அமைப்பில் இருக்கக்கூடிய நிலை, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா அந்த சூரியனோட ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடிய மாணிக்க ஜெம்ஸ்டோன் நீங்கள் அணியணும். அடுத்து சந்திரன் சொல்லக்கூடியவங்க தான் மனதுக்கு காரகன் சொல்லக்கூடியவங்க. அந்த சந்திரன் வந்து விருட்சிகத்தில் வந்து நீச்சமாவாங்க. சந்திரன் விருட்சிகத்தில் நீச்சமாயிடுவாங்க. அப்போ அந்த விருட்சிகத்தில் நீச்சமாயிட்டாங்கன்னா அவர் வந்து பார்க்கும்போது இந்த அணிகளுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான கிரகம் சொல்லக்கூடியவங்க தான். அப்போ அந்த சந்திரனுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் முத்து ஜெம்ஸ்டோன். இதெல்லாம் வந்து கோல்டு ரிங்கில் அணியலாம். நீங்கள் வெள்ளிலையும் அணியக்கூடாது, ஒயிட் கோல்டுலையும் அணியக்கூடாது. அதனால இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் அணியணும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஜெம்ஸ்டோனை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். எந்தெந்த ஜெம்ஸ்டோன் எந்தெந்த கிரகத்துக்கு எந்தெந்த ரிங்கில் நீங்கள் அணியணுன்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ பொதுவாக பார்க்கும்போது சூரியன் நீச்சமாயிட்டாங்கன்னா ரிங் சொல்லக்கூடிய அமைப்பு கரெக்டாக மோதிர விரலில் நீங்கள் அணியணும். அடுத்தது புதன் உங்களுக்கு நீச்சமாயிட்டாங்கன்னா புதனோட விரல் சொல்லக்கூடிய சுண்டு விரலில் நீங்கள் அணியிறது சிறப்பு. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து குரு வீக்காக இருக்கிறாங்கன்னா அந்த குருவோட ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடிய அமைப்பு ஆள்காட்டி விரல் அணியணும். சனீஸ்வரன் வீக்காக இருக்கிறாங்க நடு விரல் அணியணும். 4 விரல் தான் இருக்குது. அப்புறம் சுக்கிரனுக்கெல்லாம் எப்படி அணியிறதுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரனோட நண்பர்கள் சொல்லக்கூடிய சனீஸ்வரன் புதன் இவங்களோட விரல்களை நீங்கள் வந்து அணியலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு ஜெம்ஸ்டோனுக்கும் ஒரு ஒரு விரல்கள், ஒரு ஒரு ரிங்கு, ஒரு ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லக்கூடிய அமைப்புலாம் நிறைய இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பேசிக்காக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இன்னும் இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் தெரிவிச்சிருங்க. உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.